குழந்தைங்களை வளர்க்குறது அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னு நம்ம எல்லாமே சொல்லிகிட்ருக்கோம். அஃப்கோர்ஸ் அது கஷ்டமானதும் கூட. ஏன்னா எப்படி வளர்க்குறதுன்னு தெரியல. ரொம்ப கோவப்பட்டு பேசினாலும் சிடுமூஞ்சி அப்பா அப்படின்னு ஆகிடுது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன சொல்கிறாங்க, parent should not be a friend. ஏன்னா அதுக்கு வேறு ஸ்கூலில் காலேஜஸில் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. Parent should do the work of a parent அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ பேரண்டிங் எப்படி வளர்க்குறது போகிறது அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம்தான். எனக்கு பிடிச்ச ஒரு பேரண்டிங் பற்றிய கதையை நான் இங்கே ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பிடிச்ச கதை. நான் அடிக்கடி இதை நான் ஸ்டேஜில் பேசும்பொழுது சொல்கிற ஒரு கதையும் கூட. ராபி, ஐசக் ராபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சயின்டிஸ்ட் இருந்தார். அவர் ஃபிசிக்ஸும் படிச்சிருக்காரு, கெமிஸ்ட்ரியும் படிச்சிருக்காரு. இப்போது எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் இருக்கு இல்லையா, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பேஸே வந்து அவர் தான். எம்ஆர்எம், அந்த எம்ஆர்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதில் தான் அவர் ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அவர் 1944ல் அவருக்கு நொபேல் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. எதுக்குன்னா இந்த எம்ஆர்எம்க்கு தான். எம்ஆர்ஐனா எல்லாத்துக்கும் தெரியும், எம்ஆர்ஐ ஸ்கேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அவர் தன்னுடைய ஸ்கூல் படிப்பை பற்றி ஒரு இடத்துல பேசுகிறார். தனக்கு நொபேல் ப்ரைஸ் கிடச்சிடுது. அப்போது அங்கே அந்த இன்டர்வியூவர்ஸ்லாம் கேட்குறாங்க, நேர்காணலுக்காக வந்தவங்களாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் நொபேல் ப்ரைஸ் வாங்கிட்டீங்க, எதனால் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க, யாருக்கு வந்து இந்த அவார்டை வந்து டெடிகேட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆல்பர்ட் கேமியோ ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த அவார்டு அவருக்கு ஒரு நொபேல் ப்ரைஸ் வாங்கிட்டு நான் என்னுடைய டீச்சர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லுவார். என்னுடைய டீச்சருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அழகான ஒரு கடிதமும் கூட எழுதுவார் தன்னுடைய டீச்சருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு தருணங்களிலும் நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கு இந்த அர்ப்பணிப்பை செய்கிறோம். நம்ம சம்டைம்ஸ் கோயிலுக்கெல்லாம் போகும்பொழுது யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு கேட்கும்போது நம்மளாம் கடவுள் பேருக்கே அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஒரு சில டயத்தில் யாராவது ஒரு பேரை சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அர்ப்பணிப்புன்றது. சில தருணங்களில் நம்ம கடவுளுக்கு என்னுடைய வெற்றியை சமர்ப்பிக்கிறேன், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிலாம் சொல்லிடுறோம். சில தருணங்களில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, என்னுடைய அம்மாவுக்கு, என்னுடைய அப்பாவுக்கு, எனக்கு சிறந்த அண்ணன்கள் இருக்காங்க, அக்கா இருக்காங்க, நான் அவங்களுக்கு தான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். நானுமே அதை நிறைய தருணங்களில் சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொருத்தங்களுக்கு நம்ம டெடிகேட் பண்ணணும்னு நினைப்போம். சம்டைம்ஸ் என் மனைவிக்கு நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், என் பிள்ளைங்களுக்கு டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்படிலாம் சொல்கிறோம் நம்ம. இந்த ராபி 1944ல் நொபேல் பிரைஸ் வாங்கிடுறார். அப்போ அங்கேருந்து நேர்காணல் வந்தவங்க கேட்குறாங்க, யாருக்கு வந்து இந்த அவார்டை நீங்கள் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாரால் இந்த அவார்டு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அவரை கேட்குறாங்க. அவர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, இந்த அவார்டு வந்து நான் என்னுடைய அம்மாவுக்கு நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, என்னுடைய அம்மா மற்ற அம்மாக்களை விட சிறந்தவள், உயர்ந்தவள் அப்படின்னு சொல்கிறார். இது ஒன்றும் பெரிய பதில் இல்லையே, ஏன்னா எல்லாருடைய அம்மாவும் ஒரு வித்தியாசமானவங்க தானே, ஒரு யூனிக் தானே. நான் என்னுடைய அம்மாவுடைய அன்பு அன்கண்டிஷ்னல், எது கூடயும் கம்பேர் பண்ண முடியாது, எதையுமே எதிர்பார்க்காத அன்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னுடைய அப்பாவினுடைய அன்பு அப்படி, என்னுடைய அக்காவினுடைய அன்பு, மனைவியின் அன்பு, அண்ணன்களின் அன்பு, நண்பனின் அன்பு, இப்படி அன்பு இப்படி பேசுகிறோம் நம்ம, குழந்தைகளின் அன்பு. அப்போது இது நேர்காணல் எடுத்தவங்கள பெரிய அளவில் இன்ஸ்பயர் பண்ணலை. அப்போ அவங்க கேட்குறாங்க, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நீங்கள் மேலே சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் சின்ன வயசில் இருக்கும் பொழுது என்னுடைய அம்மா என்னை வளர்த்த விதம் தான் எனக்கு நொபேல் பரிசு வாங்குகிற அளவுக்கு வந்திருக்கு. தயவு செஞ்சு அம்மாக்களோ அப்பாக்களோ அல்லது ஃப்யூச்சர் அம்மாக்களோ அப்பாக்களோ கவனிச்சிங்கன்னா தயவு செஞ்சு இதை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை நீங்கள் உங்கள் குழந்தைங்ககிட்ட நீங்கள் பார்ப்பீங்க. சரிப்பா, அப்படி என்ன தான் பண்ணாங்க உங்கள் அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா நாளுமே பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரும் பொழுது நான் நிறைய அம்மாக்களை பார்த்துருக்கேன். வந்த உடனே காலையில் அம்மா சுவையாக சமைச்சி கொடுத்த அந்த லஞ்ச் டிஃபன் பாக்ஸை எடுத்து பார்ப்பாங்களாம். இந்த குழந்த ஃபுல்லாக சாப்பிட்ருக்கானா இல்லையா, குழந்த சாப்பிட்ருக்காளா இல்லையா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு சில அம்மாக்கள் வாட்டர் பாட்டிலை செக் பண்ணுவாங்க, அந்த குழந்தை தண்ணி குடிச்சிருக்கானா.
தண்ணி குடிக்க விடலைன்னா, ஏன்பா குடிக்கலை, என் டீச்சர்ஸ் தான் விடலைன்னா, ஒரு சில பேரண்ட்ஸ் நான் கேள்விப்படுறேன், டீச்சர்ஸ் கிட்ட சண்டைக்கெலாம் போகிறாங்க. நீங்கள் ஏன் என் பையன் ரெஸ்ட் ரூம் போக விட மாட்டேன்றீங்க, தண்ணி குடிக்க விட மாட்டேங்கிறீங்க, அப்படிலாம் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். காலேஜஸில் நாங்கள் விடுறது உண்டு. அப்போது ஒரு சில அம்மாக்கள் அப்பாக்கள் வந்து வாட்டர் பாட்டில் செக் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேரண்ட் வந்து அந்த ஸ்கூலுக்குன்னு சொல்லிட்டு டைரிலாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த டைரிலாம் செக் பண்ணுவாங்க. எதுக்குன்னா நாளைக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் இருக்கா? மோஸ்ட் ஆஃப் the times வந்து சில்ட்ரனுடைய ப்ராஜெக்ட்ஸ் பேரண்ட்ஸ் தானே பண்ணுறோம். இல்லை வேறு ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா அப்படின்றதுக்காக செக் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா ஒரு நாளும் என்னுடைய வாட்டர் பாட்டில் செக் பண்ணதில்லை, என்னோடய டிஃபன் பாக்ஸ் செக் பண்ணதில்லை, என் டைரி பார்த்ததில்லை. ஓ, அப்போ எதையுமே கண்டுக்கலைன்னா நல்ல அம்மான்னு சொல்ல வரீங்களா? இல்லை. அடுத்து அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நான் வந்த உடனே இன்னைக்கு நீ என்ன கேள்வி கேட்ட அப்படின்னு கேட்பாங்க. என்ன அழகான ஒரு வளர்ப்பு இல்லை. நம்ம சொல்லுவோம், இந்த உலகத்தில் 20% of the Nobel laureates are Jews அப்படின்னு சொல்லுவாங்க. 100 பேரில் நோபல் பரிசு வாங்கினவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா 20 பேர் வந்து யூதர்களாக இருப்பாங்களாம். நம்ம கூட the diary of a girl, அந்த ஒரு பொண்ணை பற்றி படிச்சிருக்கோம். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபைன்மெண்ட், அப்போது எல்லா இடத்துலையுமே யூதர்களை வந்து கொல்லும் பொழுது பயந்து போய் தான் ஒரு வீட்டுக்கு மேலே அந்த பொண்ணு வந்து குடியிருப்பாங்க அப்பா அம்மா கூட. ஆனால் அங்கே கூட ஒரு மணி நேரம் பயந்து பயந்து வாழும் பொழுது கூட ஒரு மணி நேரம் அவங்க புத்தகம் படிக்கிறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு அழகான ஒரு விஷயம் இல்லை. நம்ம ஊரில் நம்ம ரீடிங் பற்றி பெரிய அளவில் இம்பார்ட்டன்ஸ் நம்ம தர மாட்டேங்கிறோம். அப்போது அந்த புக்குடைய டைட்டில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அப்போது என்ன, அவங்க வந்து எப்பொழுதுமே குழந்தைங்கள அப்படி வளர்ப்பாங்களாம். இவரும் ஒரு யூதர் தான். But he was in the United States of America. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபிசிக்ஸும் படிச்சிருக்காரு, கெமிஸ்ட்ரியும் படிச்சிருக்காருன்னு. அப்போது இனிஷியல் டேஸில் வந்து என்னப்பா இன்றைக்கி கேள்வி கேட்ட அப்படின்னு சொன்னால் அவர் இல்லைம்மா கேட்கல அந்த மாதிரி சொல்லியிருப்பார் போல்.
அப்புறமா அவருக்கு தன்னுடைய அம்மாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற அந்த நோக்கில், சரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தினமும் ஒரு கேள்வி கேட்பாராம். இல்லை அவரால் முடிஞ்ச கேள்விகளை கேட்பாராம். அப்போது வெளியில் வந்த உடனே அம்மா கேட்பாங்க, இன்றைக்கி என்னப்பா கேள்வி கேட்ட? அப்போ அவர் சொல்லுவாராம், அம்மா நான் இன்றைக்கி இந்த கேள்வி கேட்டேன். அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். அப்போது அவருக்கு என்னென்னா, நான் என்னோடய அம்மாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற அந்த நோக்கத்துக்காக தினமும் அவர் இந்த மாதிரி கேள்விகளை கேட்க ஆரம்பித்தாராம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு கிளாஸில் ஒரு குழந்தை ரொம்ப நல்லா கேள்வி கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கண்டிப்பாக நல்லா கவனிப்பான். சார்கிட்ட கேள்வி கேட்கணுன்றதுக்காகவே ராபி வந்து நல்லா கவனிக்க ஆரம்பித்தார். நல்லா கவனிக்க ஆரம்பித்ததால் நிறைய படிக்க ஆரம்பித்தார். கிளாஸில் ரொம்ப அவிட் ரீடராக இருப்பாராம், வொரேஷியஸ் ரீடர், ஆக்டிவ் லிசனர். அப்போது இது மாதிரி தொடர்ந்து நான் கவனித்து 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 தொடர்ந்து கேள்விகள் கேட்டு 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 நான் அம்மா கிட்ட அந்த கேள்வியை ஷேர் பண்ணதால் இன்றைக்கி நான் நொபேல் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த கேள்வி கேட்பதின் முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கொஸ்டினிங் தான் எனக்கு இன்றைக்கி நொபேல் ப்ரைஸ் வாங்க வழிவகுத்திருக்கு. பெற்றோர்களே, உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைங்களை நல்லா கவனிக்கணும். கிளாஸில் நம்ம எது சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. குழந்தைங்க பார்த்துருக்கீங்களா? நீங்கள் செய்யுங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக செய்வாங்க. நீங்கள் வந்த பிறகு இன்றைக்கி என்னப்பா கேள்வி கேட்ட அப்படின்னு கேளுங்க. அவன் கண்டிப்பாக கேள்வி கேட்கணுன்ட்டு நல்லா கவனிக்க ஆரம்பிப்பான். நம்ம வந்து நீ இன்றைக்கி போய் நல்லா கிளாஸை கவனின்னு சொன்னால் அவன் கவனிக்க மாட்டான். ஸோ இதை வந்து நம்ம இன்டைரக்டாக பண்ணணும். பண்ணுனா நிச்சயம் நம்ம குழந்தைங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்த அடைவாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே எனக்கு வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம், எனக்குமே இல்லை. ரொம்ப நன்றி. அடுத்து ஏதாவது ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி.